ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS, mala shan DIVINE HEALING, நம்ம அம்மா சமையல் சேனல். எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். எல்லாருமே வந்து பலனடையணுங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் போடுறேன். நீங்கள் வந்து உங்களோட இஷ்டம் பண்ணுறது பண்ணாதது எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணும். ஒன்று ஒன்றையும் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று செட் ஆகி நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. ஒன்று வந்து தன்னம்பிக்கையை வளர்க்குறது, எந்த கெட்ட முடிவும் எடுக்காமல் இருப்பீங்க. ஒன்று ஏதாவது ஒன்று பண்ணி பார்த்துட்டு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு பண்ணுவீங்க. அது ஒன்று சைக்கலாஜிக்கல் இதுவாகவும் எஃபெக்டிவாகவும் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது பிரச்சனையில் இருந்தால் கூட நீங்கள் இதெல்லாம் வந்து சொல்லுங்கள். இந்த சேனல் பாரு, இதில் வந்து நிறையா டிப்ஸ் இருக்கும், ஏதாவது ஒரு டிப்ஸை யூஸ் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லுங்கள். ஏதாவது ஒன்று கிளிக் ஆகிடும் உங்களுக்கு சடனாக. சும்மா உட்காந்தா எதுவுமே நடக்காது. பிரச்சனைகள்லாம் பர்மனெண்ட்டும் கிடையாது. இன்றைக்கி என்ன இருக்கோ அது நாளைக்கு மாறும். எவ்ரிடே 24 ஹவர்ஸ் இருக்குது நமக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி இது போயாச்சுன்னா திருப்பி நாளைக்கு இருக்குது நமக்கு. அதனால் அதை பற்றியெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்தது வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுற மென்டாலிட்டி உங்களுக்கு இருக்கணும். வந்து காசு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது வந்து ஒரு நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். எப்போ பாரு சீரியலை பார்த்துட்டு எதையாவது ஒன்று சிந்திச்சுட்டு அந்த சீரியலில் இருக்கிற கேரக்டராகவே மாறி போய் ஏதோ ஒன்று உளறிட்டு இருக்கிறத விட நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் இருக்குன்னாக்கா மற்றவங்களுக்கு சொல்லுங்கள், அவங்க பிரச்சனையிலேருந்து வெளியில் வரட்டும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட மகாலட்சுமி பூஜை எப்படி மேடம் பண்ணணும் அப்படின்னாங்க. எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க மகாலட்சுமி பூஜை பண்ணால் மகாலட்சுமி இறங்கி வந்து இந்தா இந்தா காசுன்னு கொடுத்துருவான்னு நினச்சிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது. சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, நம்ம பண்ணலாம். சிம்பிளான ப்ரொசீஜர்ஸு. நம்மளால் வந்து உட்காந்து அந்த காலத்து மாதிரி மகாராஜா காலத்தில் இருக்க மாதிரி ஹோமம் வளர்த்து இதெல்லாம் பண்ண முடியாது. பட் சிம்பிளாக நம்ம வந்து மெயினாக வந்து சுவாமி கிட்ட வந்து எப்படி நம்ம லவ் அண்ட் அஃபெக்ஷனை காமிச்சாலே கடவுள் வந்து அங்கே கூடியிருப்பார். இது நம்பர் 1. இது வந்து நீங்கள் எப்படி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து சின்ன சின்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது மகாலட்சுமிக்கு நீங்கள் பூஜை பண்ணணும். ஓகே, எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் எங்கள் வீட்டில் பண்டிகை இப்போ தான் வந்து இது அப்படின்னு சொல்லி அன்றைக்கி தான் உட்காந்து க்ளீன் பண்ணுவாங்க. எப்போவுமே வீடு வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும். ஒட்டடையோ குப்பையோ அங்கங்கே குமிச்சு வச்ச குப்பையோ இல்லை வேண்டாதது நிறையா சேர்ந்து கிடக்கும். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பரனில் ஒரு மூட்டை வச்சுருப்பாங்க, கீழெல்லாம் வச்சுருப்பாங்க. இது இருக்கக்கூடாது. இது இருக்கிற இடத்துல மகாலட்சுமி வரமாட்டா. இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து எவ்ரிடே வந்து எப்போவுமே வந்து வீடு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும். அதே மாதிரி உங்கள் மனசும் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும். நம்பர் 2 வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெள்ளிக்கிழமை அன்றைக்கி, வெள்ளிக்கிழமை முன்னாடி நாள் ஸ்பெஷலாக பூஜை ரூமை நல்லா அழகாக க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுக்கோங்க. ஒரு விருந்தாளி வந்தால் நம்ம வீட்டை க்ளீன் பண்ணி வச்சுப்போம் இல்லையா? அப்போ மகாலட்சுமி வரணும்னா அப்போ எவ்வளோ க்ளீன் வச்சுக்கணும். விருந்தாளிக்கே வந்து நம்ம அப்படி ஒரு மனுஷன் வரத்துக்கே அவங்ககிட்ட ஏதோ ஒரு காரியம் ஆகணுங்கிறதுக்காக நம்ம வந்து அதை க்ளீன் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி அதெல்லாம் அது இதுதான் ரெடி பண்ணி வச்சுருப்போம், என்னெல்லாமோ பண்ணுவோம். அப்புறம் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னா அதுக்கு வேறு என்னெல்லாமோ ரெடி பண்ணுவோம். இதெல்லாம் பண்ணும் பொழுது ஒரு மகாலட்சுமி வரணும்னு நினைக்கிறீங்க, அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும் அதை யோசிச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் மனசு தூய்மையாக இருக்கணும், மனசு எண்ணங்கள் ஃபஸ்ட்டு தூய்மையாக இருக்கணும், அப்போ தான் வருவா. எப்படி வருவாங்க? சும்மானாச்சும் வந்து அப்படியே இறங்கி கீழே வந்து உங்களுக்கு அருள் புரிஞ்சுடுவாங்களா? அவ்வளோ என்ன நம்ம என்ன சூப்பர் டூப்பராக ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஃபஸ்ட்டு மனசு தூய்மையாக வச்சுக்கிறீங்க, வீட்டை தூய்மையாக வச்சுக்கிறீங்க. எண்ணங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும். எண்ணங்கள் வந்து கம்பல்சரி தூய்மையாக இருக்கணும். எப்போ பாரு அடுத்தவனை எப்படி கெடுக்கிறது, அவன் எப்படி நாசமாக போவான், இதெல்லாம் வந்து மனசில் எப்போ வந்தாலுமே அந்த இடத்துல மகாலட்சுமி வரமாட்டா, அதையும் சொல்லிடுறேன். இந்த பூஜை பண்ணினாலும் சரி பண்ணாட்டையும் சரி உங்களுக்கு வந்து வரமாட்டான்னாக்கா இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் இருந்தால் அந்த இடத்துக்கு வரமாட்டாங்க. கெட்ட எண்ணங்களோ கெட்ட கெட்ட பொருட்களோ இருந்ததுன்னாக்கா வீட்டில் வரமாட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா உங்களுடைய வீட்டில் நல்லா வந்து ஃப்ரைடே அன்றைக்கி இந்த பூஜையை பண்ணுறீங்க. ஃப்ரைடே ஃப்ரைடே பண்ணுங்கள் போதும், டெய்லி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மார்னிங் வந்து நல்லா வியாழக்கிழமை அன்றைக்கி ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை க்ளீன் பண்ணக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வியாழக்கிழமையே நீங்கள் க்ளீன் பண்ணி பூஜை ரூமை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு சுகந்தமான மனம் இருக்கணும். பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் கிராம்பெல்லாம் போட்டு அங்கே ரெடி பண்ணி எடுத்து வச்சுடுங்க. சும்மா நீங்கள் 2 பச்சை கற்பூரம், 2 ஏலக்காய், 2 கிராம்பு வச்சா கூட போதும் மகாலட்சுமிக்கு. வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, குங்குமம், மஞ்சள், இவ்வளோதான், இது போதும். நீங்கள் வந்து பெருசாக எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பாயசம் பண்ணிக்கோங்க. பாயசமே பண்ண முடியாதுன்னா கூட ஒரு சின்ன கப்பில் பாலில் ஏலக்காய் தூள், கொஞ்சம் பச்சை கற்பூரம், சுகர் போட்டு வைங்க. ஏன்னா லக்ஷ்மி தேவிக்கு அந்த வெள்ளை கலரில் இருக்கிற இது வந்து பிடிக்கும். ஓகேங்களா? உங்களால் முடிஞ்சால் மல்லிப்பூ ஒயிட் கலரில் வாங்கிக்கோங்க. ஓகே, எதுவும் இல்லைன்னா சாதாரண பூ, நீங்கள் என்ன பூ வச்சுருக்கீங்களோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா, கணபதி என்ன கணபதி வச்சுருக்கீங்களோ அவருக்கு ஓம் கம் கணபதையே நமகன்னு சொல்லி 12 தடவை சொல்லி பூவை போடுங்க. ஓம் கம் கணபதையே நமக, அது 12 தடவை சொல்லி பூவை போடணும். அடுத்தது மகாலட்சுமிக்கு நீங்கள் பண்ண போகிறீங்க. 108 தடவை இந்த மந்திரத்தை சொல்லணும். 5 நிமிஷம் தான் ஆகும். அந்த மந்திரத்தை சொல்லும்போது இங்கே அங்கே பராக்கு பார்த்துட்டு நடுவில் எழுந்து போகிறது, இல்லை யார் என்ன பேசுகிறான்னு அதை காதில் வாங்கிக்கிறது, இதெல்லாம் கூடாது. கான்சன்ட்ரேஷன் ஒன்லி ஆன் மகாலட்சுமி தான் இருக்கணும். ஓகேங்களா? ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக. நான் கீழே மந்திரம் கொடுக்குறேன். 108 தடவை சொல்லி அந்த பூவை வந்து லக்ஷ்மி தேவியோட படம் வச்சுருந்தீங்கன்னா அங்கே பாதத்துக்கிட்ட போடுங்க. தலை மேலே தமால் திபீல்னு போடாதீங்க, பக்குவமாக போடுங்க. அங்கே வந்து நிஜமாவே வந்து மகாலட்சுமி உட்காந்துருக்காங்க, எப்படி இருப்பீங்க? அந்த பயபக்தி இருக்கணும்.
பக்குவமாக போடுங்க, ஓகேங்களா? இப்படி சும்மா இந்த விசிறி எறியறது அதெல்லாம் கூடாது. பக்குவமாக அங்கே உட்காந்து அவங்களுக்கு போட்டுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் சந்தனம் குங்குமம் வச்சு எடுங்க. எல்லாம் பண்ணிட்டு தான் இந்த பூவெல்லாம் போடுறீங்க, ஓகேங்களா? ரெடி பண்ணுறதுன்னா அதுதான். இப்போ முன்னாடி நான் க்ளீன் பண்ணிக்கிறீங்க, எல்லா சாமானையும் எடுத்து வச்சுக்கோங்க. காலம்பரை 6லேருந்து 7 சுக்கிரஹோரையில் வெள்ளிக்கிழமை ஓம் ஸ்ரீ ஃபஸ்ட்டு ஓம் கம் கணபதியை நமக 12 தடவை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்னு சொல்லி அந்த ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக, சாரி ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக சொல்லுங்கள் 108 தடவை. ஓகே, அதுவும் இல்லைனாக்கா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, இதில் எது வேணாலும் சொல்லலாம். 108 தடவை சொல்லி அந்த பூவை வந்து பிச்சு கூட போடலாம். போடும்பொழுது பயபக்தியோட அங்கே ஒரு மகாலட்சுமி இருக்காங்க, அவங்க பாதத்தில் நீங்கள் போடுறீங்க, அந்த மாதிரியான ஒரு எண்ணங்களோட போடுங்க, ஓகேங்களா? மற்றவங்க பேசுறது எதுவுமே உங்கள் காதில் விழக்கூடாது, நடுவில் பேசக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. பூஜை பண்ணும் பொழுது மட்டும் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பூஜையில் தான் இருக்கணும். இந்த நடுவில் எழுந்து போகிறது இல்லை அங்கே வந்து பூஜை பண்ணிட்டு இந்த பேர் அந்த டம்ளரை எடுத்து வை, அந்த டவராவை எடுத்து வை, அங்கே பாரு இங்கே பாரு, இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லக்கூடாது. வாய் வந்து பூஜையில் மட்டும்தான் கான்சன்ட்ரேஷனும் இருக்கும், மந்திரத்தில் தான் வாய் இருக்கணும். இது இருந்து நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா அடுத்தது வந்து பூஜையை முடிச்சுட்டு 108 தடவை மந்திரம் சொல்லிவிட்டு நல்லா வந்து வேண்டிக்கோங்க. எல்லா சாமியும் வேண்டிக்கோங்க, உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, எல்லா சாமியும் வேண்டிக்கோங்க. உங்கள் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வேணும், எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நீங்கள் வச்சுருக்கிற அந்த வெள்ளை கலரில் பாலோ பாயசமோ ஏதோ வச்சுருக்கீங்க இல்லையா, அதை நைவேத்தியமாக கேளுங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா மகாலட்சுமிக்கு வாயில் கூட ஊட்டி விடுங்க, எல்லாம் பண்ணுங்கள். அந்த லக்ஷ்மி தேவி வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி தேவியை ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து பார்த்து பார்த்து செய்வீங்களோ அந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய லவ் அண்ட் அஃபெக்ஷனை அப்படி காமிங்க. 100% லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டில் வந்து தங்குவாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க. இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்கள், உங்களை வந்து கொண்டாடுறவங்கன்னா நீங்கள் எங்கே போவீங்க? யார் வந்து உங்களை நல்லா வந்து கவனிக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கு தான் போகிறீங்க. இப்போ எல்லாம் யார் நல்லா கவனிக்கிறாங்க? பணம் இருந்தால் தான் கவனிக்கிறாங்க, ஓகேங்களா? பணம் இருக்கணும், இல்லைன்னா உங்களால் அவங்களுக்கு ஏதாவது ஆதாயம் இருக்கணும், அப்போ தான் கவனிப்பாங்க. யார் வந்து உண்மையாகவே மனசில் அன்போடு கவனிக்கிற இடத்துல தான், ஒரு குழந்தையாக இருக்கட்டும், ஈவன் நம்மளாக இருக்கட்டுமே, அந்த இடத்துல தான் நம்ம இருக்கிறதுக்கு விரும்புவோம். அந்த இடத்துலேருந்து நம்ம போகிறதுக்கு விரும்ப மாட்டோம், தங்கிடுவோம், அங்கேயும் எங்கேயும் இருக்கணும் போல இருக்கும் நமக்கு. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அப்போ கடவுளுக்கு வந்து நம்ம எவ்வளோ ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷனை காமிக்கணும்னு, அவ்வளோ லவ் அண்ட் அஃபெக்ஷனை காமிங்க. 100% வந்து எல்லார் வீட்டிலையுமே லக்ஷ்மி தேவி வந்து தங்குவாங்க. ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது, இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, தங்குவாங்க. இதுக்கும் மேற்பட்டு உங்களுக்கு வந்து ஏதாவது கிரக கோளாறு அது இதுன்னு நினச்சிட்டு ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்ததுனாக்க நீங்கள் உங்கள் ராசி, நட்சத்திரம், பேர் எல்லாத்தையும் கொடுங்க எனக்கு. உங்களுடைய இதெல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்கிட்ட இருக்கிற எனர்ஜைஸ் பண்ணின சக்தி ஊட்டப்பட்ட பொருள் ஏதாவது உங்களுக்கு சூட்டாக இருந்தால் கொடுக்குறேன், அதை வச்சு பண்ணுங்கள், சூப்பராக வரும். எல்லாத்துக்குமே மார்க்கம் இருக்குது, கவலையே பட வேண்டாம். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 95422 87899. நன்றி, வணக்கம். யார் வேணாலும் இந்த பூஜையை பண்ணலாம். பண்ணுங்க, சின்சியராக பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருங்க, அதுதான் என்னுடைய நோக்கம். ஓகேங்களா? நன்றி.